துலாம் ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இப்போ இந்த October மாதத்துடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன் வந்து வரக்கூடிய பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார், சரிங்களா? லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறாரு. பன்னிரெண்டு கூடியவன் புதன் மற்றும் உங்கள் ராசிக்கு ஒன்பது கூடியவன் புதன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. உங்கள் தனஸ்தானாதிபதி மற்றும் ஏழு கூடியவனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே உங்கள் ராசியில் தான் இருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புதனும் செவ்வாயும் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதன் பத்தாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதுக்கு பின்னாடி வந்து விரயஸ்தானத்தில் வந்து நீசபலம் அடைகிறார். பன்னெண்டு கூடிய உங்கள் ராசி நிலையே ஏற்கனவே இருக்கிறார், சரிங்களா? இப்போ என்னன்னு கேட்டால், ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா காரியமும் தடையில்லாமல் அது பாட்டுக்கு நடக்கும்.